ஸோ ஆயில் ஃபார்ம் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஸோ நானும் ஃபைனலி குட். இன்றைக்கி என்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக கிருஷ்ணகிரி வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி தானே ப்ரோ? கிருஷ்ணகிரியா? கிருஷ்ணகிரியா இந்த ஊர்? ஆமாம், கிருஷ்ணகிரி தான்.
என்ன ப்ரோ கிருஷ்ணகிரி தான்.
தெரில,
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க, டம்மி பீஸா இருக்கேடா.
ஆக்சுவலாக கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஃபேமஸ்னால் கேஆர்பி டேமுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதை வந்து விசிட் பண்ணுறது தான் இந்த வீடியோ. மறக்காமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். யார் யார் வந்திருக்கோன்னா, நான் நம்மளோட லிட்டில் ரைடர், நம்மளோட தம்பி, அப்புறம் லிட்டில் ரைடரோட ஃப்ரெண்டு. உன் பேர் என்ன ப்ரோ? கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. யுவராஜ்.
அங்கிள் அங்கிள் ஸோ அங்கிளோட நேமை கமெண்ட் பண்ணுறேங்க, அவளை பின் பண்ணி.
யுவராஜ் அவர் லிட் ஓகேங்களா? நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். மறக்காமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, love you all. தான் இறங்குது பேட்டரி மட்டும் என்னோடது, அப்புறம் நான் கழட்டி போட்டுக்கிறேன்.
நைஸ் சாப்பிட போகிறோம்.
டைம் லைன் போட்டுருக்கோம், அதான் ப்ரோ ஃபாஸ்ட்டாக ஆகும்.
முடியாது.
இல்லை இல்லை ப்ரோ, கரெக்டாக டைம் லைன் போட்டுருக்கோம்.
இங்கே பாருங்க, சாப்பிட்றாரு, ஆனால் விட்டு சாப்பிட்றாரு. இது என்ன நியாயம் நீங்களே கேளுங்க.
கைஸ் ரொம்ப பசிக்குது.
அப்போ எங்களுக்கெல்லாம் பசிக்கல காய்ஸ்,
சொல்கிறோம், இன்னும் வரல.
உங்களுக்கு லிட்டில் ரைடர் வேணுமா வேணாவா?
எங்களுக்கும் பசிக்குது, எங்களுக்கும் பசிக்குது, ஆனால் விட்டு சாப்பிட்றாரு. இது என்னன்னு நீங்களே கேளுங்க. கேட்டுட்டு
ஆ, என்ன ஊர் இது?
அதெல்லாம் சொல்லுங்க.
என்ன ஊர்?
போல வீடு
ஓலை வீடா ப்ரோ?
நான் ஊர்னு யாருன்னு தெரியும்.
சரி தாண்டி.
இங்கே வந்துக்கிறேன் சிட்டிங்க.
ஸோ இங்கே பாருங்கள், மீன் குழம்பு
எந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
சுத்தி சுத்தி.
எல்லாமே ஃப்ரெஷ்ஷு தானே.
இங்கே பார்த்தா மீன் மட்டும் தெரியும்.
ஆ ஆ, ஏற்காடு தான், ஏற்காடு தான்.
சுவையான சாப்பிட்டுட்டு இதோட ரிவ்யூ சொல்கிறோம். நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஹோட்டலில். இங்கே இருக்கிறதே இந்த ஹோட்டல் மட்டும்தான். இன்னும் ஒரு கேஆர்பி டேமில், கேஆர்பி டேமில் டேமுக்கு முன்னாடி இந்த ஒரே ஹோட்டல் தான் இருக்குங்க. வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். ஓகே
கைஸ், KRP dam வந்துட்டோம். இதுதான் கேஆர்பி டேம் என்ட்ரன்ஸ். டொயின் டொயின் டொயின். ஆமாம் அண்ணே, வழியை மட்டும் விட்ருண்ணே. நானே வழி நீ இந்த வழியில் போனான் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. என்ன கைஸ், இப்போ பார்த்து நிறைய டிராஃபிக் ஜாமாக இருக்குது. வழி விடவே மாட்டியா? குச்சி நிற்க வச்சிட போகிறாங்க.
யாராச்சும் போய் டோக்கன் வாங்கணும்.
ப்ரோ அவர் அடிக்கிறது ப்ரோ.
ப்ரோ டோக்கன் அவங்களாம் போனால் தான் ஃபஸ்ட் டோக்கன் தெரிஞ்சு ஒவ்வொருத்தர் பேராக சொல்லியிருக்காங்கல்ல. ஆமாம் ஆமாம்.
போகலாம் டிக்கெட் வாங்கினா அப்புறம் வெளியே விடுவான். அப்படியா?
அப்படியா?
என்னடா அவ்வளோ ஜனம் இருக்காங்க.
நான் ப்ரோ
டிக்கெட் வாங்காம ஏன் வரீங்க?
வெளியே நிற்க முடியல. நான் அவ்வளோ கூட்டங்க இது ப்ரோ ப்ரோ கூட்டுறதுக்கு.
இப்படியே வாங்க.
கைஸ் என்ட்ரன்ஸ்
மூணா
இந்த ஒருத்தர்
என்னண்ணா இருக்கு உள்ள?
ஒருத்தருக்கு அஞ்சு ரூபா.
டேங்கு என்னது?
எந்த
குளிக்கலாம் கீழே
சும்மா ஒட்டா பாத்தியா பிட்டு
அதான் அதை வச்சுக்க வெளியே விட்டுற
ஏ காட்டுங்க காட்டுங்க டிக்கெட் காட்டுங்க. இது ஒரு கம்சம் விடுவாங்களா?
அப்படின்னு நினைக்கிறேன். கேட்குறான் தெரியல.
வாங்க முன்னாடி விட்டுடலாம் வண்டி
ஒருத்தருக்கு அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினாங்க கைஸ். நாலு பேருக்கு இருபது ரூபாச்சு.
முன்னாடி எங்கேயாச்சும் விட்டுடலாம் வாங்க.
அவ்வளோதான், அப்படியே கிளம்பிடும்.
ஸோ ஃபேம் கேஆர்பி டேம் உள்ளே வந்துட்டோம். ஆக்சுவலாக உள்ளே வந்து பார்க்கிங் இருக்குது. நான் வந்து உள்ளே எல்லாம் என்னெல்லாம் இருக்குன்றதை அப்படியே போகும்போது காமிச்சிட்டு போகிறேன். ஓகேங்களா? பாய், love you all.
ப்ரோ இங்கே தான் ஆறு இருக்குதான் ப்ரோ, அங்கே போவோமா குளிக்க?
இந்த வெயிலில் இதெல்லாம் போ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
பார்க்குனா எத்தனை மணிக்கு போவாங்க?
எஸ்
சாயங்காலம் போவாங்க, இல்லை காலைல போவாங்க.
உள்ளே வந்துட்டோம்.
உள்ளே வந்துட்டோம். யாரும் பேசுகிறோம்.
எப்படி இருக்கு கைஸ்? விஜய் சித்து இன்ட்ரோ. அந்த மூணு மைக் இருந்துச்சுன்னா வச்சுக்க கரெக்டாக விஜய் சித்துக்கு.
இரு ப்ரோ, இரு ப்ரோ, எடுக்கிறேன் ப்ரோ.
இருப்பா இருப்பா. எப்படி இதா? ஏய் செம்மையா ப்ரோ சத்தியமாங்க. ஒரு இன்ட்ரோ கொடுத்து பாருங்க நீங்கள். இன்னும் பாரு இந்த ஷார்ட்.
டேம் மேலே கூட போயிட்டு வியூ காமிச்சிடலாம் ப்ரோ. அந்த ஏறி போகிறாங்க பாருங்க.
எஸ்,
வாய் நான் தேவா
இது எங்கள் அறிவிப்பு. பூங்காவை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். பூங்காவே சுத்தமாக இல்லை. ஆ
உட்காந்து.
கைஸ் இங்கே வந்தீங்கன்னா சிங்கிளாக வாங்க, பசங்க கூட வாங்க, ஜாலியாக இருக்கலாம். ஓகேங்களா? கப்புள்ஸாக வராதிங்க. ஸோ உள்ளே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். தயவு செஞ்சு வெயில் டைமில் யாரும் வராதிங்க. என்னடா வேணும் உனக்கு?
அவரா உட்காந்துட்டாங்க.
சூப்பர்,
ஆழமாக இருக்குதா?
தண்ணியே கலராக இருக்குடா.
நல்லா நல்லா.
ஸோ இது என்ன வீடியோனா, பூங்காலெலாம் கேஆர்பி டேமில் வந்து என்னெல்லாம் இருக்குன்றது ஒரு ஷார்ட் நட் ஸ்வீட் வீடியோ. ஓகேங்களா?
கேஆர்பி டேமுக்கு வந்து மேலே போயிட்டு இருக்கோம். ஸோ அதோட வியூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். தயவு செஞ்சு யார் வந்தாலும் காலையில் டைம் வந்துருங்க, இல்லை ஈவினிங் டைமில் வாங்க. எங்களை மாதிரி பைத்தியக்காரங்க மாதிரி மதிய டைமில் வராதிங்க. உங்களோட ஐடி நேமா? ஆ ஆ உன் ஐடி போடுத்தா.
ஐடி
ஐடி பேர் என்ன?
மூக்குசளி.
மூக்குசெலி. ஆ
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
போட் போட்டுதா? ஸ்பெல் தெரியாதா? சரி நானும் போட்டு ஃபாலோ பண்ணிக்கிறேன். இல்லைன்னா எஸ்ஹெச்ஏ எல்இ மூக்குசெலி.
மூணு தான் எடுத்துன்னு போவாங்க, அதிகமாக சேர்த்து.
சரி சிக்னல் இல்லை, இது பண்ணியிருக்கேன்.
ஆ
நான் இது இருந்துச்சுன்னா உனக்கு ஃபாலோ தரேன், ஓகேவா?
ஆனா
ம் bye. Hi hi, what is your name?
My name is Aicharan.
Hi Saran, என்ன ஸ்டாண்ட் படிக்கிறீங்க?
Fourth year.
Fourth A. ஓ நல்லா படிங்க.
Okay.
வாங்க தண்ணி நாமளும் சேர்ந்து பார்க்கலாம். இவ்வளோ வெயிலாக இருக்குது, எப்படி இருக்குது? இதை பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? Okay. This is K R P dam. ஆனால் கேஆர்பி டேம் ஸோ யாரும் தயவு செஞ்சு வெயில் டைமில் வராதிங்க.
இப்போ பட்டாக்ஸ்லாம் பற்றிக்குது ப்ரோ எல்லாமே.
ஏதாச்சும் சொல்ல நினைக்கிறேன் வரும்.
அண்ணாவோட விலாகாக தான்
என்னோடய சஜஷன் இதுதான், வெயில் டைமில் வராதிங்க. காலையில் இல்லை ஈவினிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். இது வந்து பார்க்கு, இன்னும் பார்க்கில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்க மாட்டேன், போகும்போது அப்படியே காமிச்சிட்டு போகிறேன். இதுதான் கேஆர்பி டேம். செம்ம செம்மையாக இருக்குது. காலையில் டைம் ஈவினிங் டைம் வந்தால் நல்லா இருந்திருக்குல்ல ப்ரோ. ம் ஸோ இதுதான் கேஆர்பி டேமில் இருக்கிற தண்ணி. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க ஓகேங்களா. இதுதான். இதுக்கப்புறமா வெயிலில் விளாக் பண்ண விரும்பலை. நான் வந்து உள்ள தோட்டத்துள்ள போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி போகிறோம், ஏதாச்சும் இருந்தால் I will capture from. Bye, love you all.
ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. என்ன மரம் இது? மா
விஷ்ணுடா விஷ்ணுடா விஷ்ணு, ஹாய். ஏ விஷ்ணு விஷ்ணு வாடா விஷ்ணு.
சும்மா இருந்து நாய பாடிக்கு எடுத்துட்டாங்க இந்த மாதிரி. ஏய் சாப்பிட போட மாட்டேன்.
ஏய் மயில் இருக்கு ப்ரோ.
ஆ தண்ணி வரல
இப்போ இது எப்போ சீசன் டைம்னே தெரியலையே.
தெரிலையே. ஸோ சீசன் டைம் எப்போன்னு தெரில கைஸ். தெரிஞ்சால் ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கேஆர்பி டேம் அதனுடைய சீசன் அதுக்குன்னு எப்பவுமே போட்டுறாதீங்க. அதை பார்த்து வரலாம். ஆ ப்ரோ தண்ணி ஃபுல்லாகுது ப்ரோ. தண்ணி ஃபுல்லாகுது ப்ரோ.
தண்ணி ஃபுல்லாக இருக்கான், சீக்கிரம் எடுங்க.
தண்ணி ஃபுல்லாகுது ப்ரோ. ஏ இவரும் நம்பி போயிட்டார் பாரு. கேமராமேன் நம்ம தான். ஐயோ கேட்டு போல பாப்பா.
இதை இதை சொல்கிறா.
என்ன சொல்கிறது?
டேம் யாராச்சும் வந்தீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், முக்கியமாக அந்த மாதிரி பார்க்குக்கு டேமுக்கு எதனா வந்தீங்கன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக குப்பை போகிறத மெயினாக அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் சுத்தமாக இருக்கும்.
போர்டு வெளியே போட்டிருந்தாங்க, சுத்தமாக வச்சு வைத்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு. அதை யாரும் படிக்காம வரீங்க போல்.
அதான் சுத்தம் எல்லாமே சோறு போடணும்டா.
சுத்தலாம் ப்ரோ. அது என்னது? நிலா நிலா நிலா
கேஆர்பி டேம் நிலா இல்லடா, நிலா அறநிலா.
நிலா முக்கா நிலா
வெண்ணிலா ஒன்னே ஒன்று.
ப்ரோ. இதை வேணா பார்த்தேன். ஏய்
ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ. நான் இங்கே படுத்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
ஏய் ஏய் ப்ரோ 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 கம். ஏய் எது ஏத்துப்பா காலைல. எறும்பு போ, எறும்பு எப்பா
ஏய் ஏத்து போடுறது
எறும்பு சத்தியமா.
அது கடிச்சு
காய்ஸ் இங்க பாருங்க, அங்க கீழே பாரு நீ. தேவையில்லாம படுத்துட்டோமோ அப்படின்ட்டு வந்து தானே உனக்கு. நைஸ் ஃபுல்லாக எறும்பு அதில் என்ன படுத்துட்டாரு.
உங்களோட சேனல் பேர் எழுதலாமா ப்ரோ?
ஆ வந்து பாருங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்களே
அவங்க எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க அதெல்லாம்.
ப்ரோ. நீ வந்து பாரு எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க மட்டும்.
சரி வா, நம்ம ஒரு உயிரை கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதான். வாங்க போகலாம். வா ப்ரோ.
எத்தனை பேர் எத்தனை உயிர் எத்தனை உயிர் இங்கே சத்துருக்கு தெரியுமா?
போலாமா?
எறும்பு கடி படுத்து நின்றுட்டு எறும்பு கடிக்குன்னா ப்ரோ உங்களை கூப்பிட்றாங்க வாங்க.
லிட்டில் ரைடர் சின்ன பையன் ஃபோட்டோ மாதிரி இல்லை ப்ரோ. உங்களோட ஃபோட்டோ வாங்க வரைஞ்சி விட்டுருக்காங்க பாருங்களேன்.
வரைஞ்ச விடல, பதிச்சு வச்சிருக்காங்க.
உண்மையாக அதுதான்.
சுத்தமாக க்ளீனாக பண்ணியிருக்காங்க. உட்காத மாதிரி திட்டுவாங்களோ ஒரு வேலை.
இல்லை இல்லை இல்லை, நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா இங்கே பாருங்களேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா நம்ம வந்து கேஆர்பி டேமோட தண்ணி வந்து ஸ்லோவாக இருக்குது. அது வந்து நம்ம கீழே இருந்து அதை பார்க்கலாம், உங்களுக்கும் காமிக்கிறோம். அதுக்காக தான் அதை காமிச்சிட்டு இங்கே வந்து இதுதான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இப்போ நாங்கள் கா இருக்கிறது தான் பார்க்குறது தான் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ மேபி நீங்கள் வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான். கப்புள்ஸாக இருந்தால் அது உங்களோட இருப்போம், அது நாங்கள் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
ஆமாம் ரைட். ஆ நல்லா இருக்குது பிளேஸ்லாம், பச்சை பசேன்னு.
ஸோ கைஸ் ஃபைனலாக நம்ம வந்து கேஆர்பி டேமுக்கு வந்துட்டோம். இவ்வளோ தான், பெருசாக ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோங்க. ஆனால் நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா சத்தியமாக நல்லாயிருக்கும். நீங்கள் எங்களோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் தெரியும். பட் நேரில் பார்க்கும்போது ரொம்பவே பெருசாக இருக்குது கேஆர்பி டேம். அதை விட்டுட்டு திரும்பவும் பார்க்கு, அவ்வளோதான். இதோட வீடியோ அவ்வளோதான். கேஆர்பி டேமை வந்து நம்ம விசிட் பண்ணுறது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃபன்னாக இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குறேன். Bye, love you all, bye.
தற்கொலைக்கு முயன்ற இயற்கையின் காலில்
என்னை யாராச்சும் காப்பாற்றுங்க. கேஆர்பி டேமில் இவ்வளோ தான் ஃபேம் இருக்குது, இன்னும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. வா ப்ரோ, லிட்டில் ரைடர் ப்ரோ, சொல்லு ப்ரோ. என்னோட மக்கள் சொல்லுங்கள்.
வெயில் தான் ப்ரோ ஓவர் கைஸ்.
இன்னும் இருக்குங்க, என்ன
கப்புள்ஸ்
வெயில் காலத்துல வந்து வெயில் தான் ஓரா இருக்கும்.
இருக்குது? சரி இங்கே என்ன இருக்குது சொல்லுங்கள்.
எதுவுமே இல்லை, தண்ணி
எதுவுமே இல்லையா? மரம் இருக்குது, செடி இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க, எதுவுமே இல்லைன்ற பார்த்தியா? ஆனால் இதெல்லாம் சொல்ல சோப்பா?
சோப்பு இருக்குது ப்ரோ. நான் சோப்பு தான், குளிக்கிற சோப்பு.
அதுதான் சொல்கிறாரு. எனக்கு தெரியாத எனக்கு தெரியாத ஸ்லாங்கில் ஒரு சோப்பு கீப்புன்றாரு. அது என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் ஜாலி பண்ணலாங்க.
ப்ரோ ப்ரோ நட ப்ரோ, இறங்கி வா விடவே. ஓய் மீன் பாரு, மீன்.
ஸோ ஃபேம என்னை பொறுத்த வரைக்கும் கேஆர்பி டேம் வந்தீங்கன்னா ப்ராமிஸாக சொல்கிறேன், மதிய டைமில் வந்துடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். என்னோடய ஓன் சஜஷனாக நான் சொல்கிறேன். காலையில் ஒன்று இல்லை ஈவினிங் வந்துடுங்க. இல்லைனா சத்தியமாக அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஹாய் மங்கி. உள்ளேருந்து மானுங்கள்லாம் இருக்குது. நான் வேணால் முடிஞ்ச அளவுக்கு தெரியுதானே வீடியோவில் கேப்சர் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஓகேங்களா? கேஆர்பி டேமில் இங்கே பாருங்கள், மான் தெரியுதான்னு தெரியல.
ஸோ இதுதாங்க எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தாக இருக்குது.
அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சரி ஓகே.
யாரா ஒருத்தர் பேசுங்க.
ஸோ அங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக தெரியுது பாருங்களா, அதெல்லாம் மானுங்க. நான் அதை வந்து ஃபோனில் வந்து எடுத்து <laughs> நான் காமிக்கிறேன், அதோடய ஃபுட்டேஜ் போடுறேன் பாருங்கள். எத்தனை இருக்குன்னு தெரியலங்க. எங்களுக்கும் பசிக்குது, பாவம் மானுக்கும் பசிக்கும் போல், அதனால தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. ஆனால் அங்கே உள்ள ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்க ப்ரோ, மான் குட்டிங்கெல்லாம் உள்ளே இருக்குது ப்ரோ. அதை ஜூம் பண்ணிவிடு ப்ரோ, அதை காமிக்கலாம் நம்மளோட வியூவர்ஸுக்கு.
ப்ரோ மான் குட்டி குட்டி வீடு குட்டி வீடு ப்ரோ.
அங்கே இருக்குது பாருங்கள். ம், அதை வந்து நான் ஃபோனில் வந்து சைடில் போடுறேன் பாருங்கள்.
அது வீட்டு உள்ள ப்ரோ குட்டி.
இதோ இதோ அங்கிட்டுங்க, அதோ இருக்குல்ல, ஆக்சுவலாக அங்கே இருக்கு.
இல்லை உங்களோட கருத்தெல்லாம் இல்லை, கருத்துன்னு அது வேறடா.
கருத்து
பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சர் இல்லைல்ல இல்லை ப்ரோ.
ஃப்யூச்சர்
ஏன் ப்ரோ இது கேஆர்பி டேம் வந்தோம்ல, அது வந்து எப்படி இருந்துச்சுன்னா
ஸோ ஃபேமே டேம்லாம் சூப்பராக இருந்துச்சு ஓகேங்களா.
தண்ணி இல்லை, ஆனால் சூப்பராக இருந்துச்சுன்றாரு.
என்ன தண்ணி தண்ணி இல்லை எவ்வளோ
பேச விடு,
ம் சரி சரி சரி
ஒன்று நீங்கள் பேசுங்க, நான்
அவரோட கண்டென்ட் இது.
சரி சரி சொல்லு ப்ரோ, சீக்கிரம் சீக்கிரம்.
பேசுகிறேன் ஓகேங்களா. நல்லா இருந்துச்சு ப்ரோ, எனக்கு சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் டேம் பார்க்கறதுனால.
ஆமாம்,
ஸோ பார்க்க ஃபஸ்ட் டைம் வரதுனால நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த கப்புள்ஸ் சொல்ல தான் சரியான
ஆனால் நிறைய கூட்டம் இருக்குது. பட் ஆனாலும் பரவாயில்ல ப்ரோ.
ஓகேங்க, சூப்பராக விசிட் பண்ணி பார்க்குற அளவுக்கு.
மரம் பச்சை பசேன்னு.
இந்த ஈவினிங் டைமில் டே டைமில் வந்து காலைல வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்
மதிய டைமில் வந்தீங்கன்னா எங்களை மாதிரி கருப்பாக தான் கிளம்புவீங்க நீங்கள்.
ஒன்று பசங்களா வாங்க, ஒரு பத்து
எல்லாம்
இல்லைன்னா பொண்ணுங்களை வாங்க.
பேர் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். கப்புள்ஸாக வந்தாலும் ஓகே, ஆனால் சிங்கிளாக மட்டும் வந்துடாதீங்க. சிங்கிளாக வந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அப்படியே படுத்துட்டு தூங்கிட்டு போயிடுங்க.
அதான்
தயவு செஞ்சு யாராச்சும் வந்தீங்கன்னா குப்பையை போடாதீங்க ஃபேமிலி.
எல்லாமே இதோட இந்த vlog முடிக்கிறேன்.
அதுதான் என்னோட சஜஷனாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இதோட வீடியோ. பட் நான் லாஸ்ட்டாக இங்கே என்னென்னலாம் இருக்குன்றது என்னால் முடிஞ்சால் சின்ன சின்ன கிளிப்பாக அப்படியே போட்டு மியூசிக் கொடுத்து போ போட்டுடுறேன்.
ஸோ நான் நிற்கிறேன்ல, அதுக்கு பின்னாடி அப்படியே
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம் guys. Okay, bye, love you all.
Bye bye guys, bye guys.
நம்ம தான். பாய்.
மறக்காமல் நம்மளோட இதோ இதோ இருக்காரு பாருங்க, இவருக்கு லிட்டில் பேனல் சேனலை வந்து பேன் பண்ணுறேங்க.
லிட்டில் பேனர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
அவருக்கு தரவே தராதீங்க, பேன்
பேனா.
இவரே வீடியோ போட போட மாட்டேங்கிறார், என்னன்னு கேளுங்க கொஞ்சம்.
போட மாட்டார். கேளு, உங்கள் சேனலை எப்படிடா எவ்வளோ டென் கே எப்படி தான் அவ்வளோ ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்கன்னு தான் தெரியல. ஆனால்.